எல்லாத்துக்கும் கருத்தா சொல்லுமா கைது அவரு உயர் காவல்துறை ஐயா அருண் அவர்களோட அந்த சில பெண் காவலர்களை இணைச்சு பேசுனது வந்து கேட்கும் போதே கஷ்டமா இருக்குல்ல நமக்கே கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது அது தவிர்த்துருக்கலாம் அதை அது அதனால நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க அது

ஒரு முதலாளி படம் எடுக்க வரனால நீங்க காசு எப்படி சம்பாதிச்சிங்கன்னு கேட்டுட்டு யாரும் படம் எடுக்கிறது இல்லை நீங்க படம் எடுக்க வர்றீங்கன்னா எனக்கு சரி நல்ல ப்ரொடியூசரா நல்லா காசு வச்சிருக்காரா அப்படிதான் அடுப்பமே இல்லையா இந்த காசை எப்படி சம்பாதித்தீர்கள் அது வந்து இன்கம் டாக்ஸ் வேலை அது அமலாக்கத்துறை வருமான வரித்துறை வேலை எங்க வேலை இல்லை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஏகி கொடுப்பாரு அவர் என்ன அதானி போர்ட்டலே ஒரு லட்சப்பதாயிரம் கோடிக்கு வந்து போதைப் பொருள் வந்து இறங்குச்சு உங்களுக்கு தெரியும் நான் கூட கேட்டேன் சாபர் சாதிக்கு இவ்வளோ பேசுற நீங்கள் அவர் ஒரு இஸ்லாமியருங்கிறனால டக்குன்னு திருப்புறீங்க அதை நீங்கள் ஒரு லட்சத்து பதினாயிரம் கோடிக்கு வந்துச்சு அந்த கப்பலில் அந்த சரக்கை உள்ளே விட்டீங்களா திருப்பி அனுப்பிட்டீங்களா அதுக்கு பதில் இருக்கா நான் கேட்குறதுக்கு சரி அந்த சரக்கு யாரோடது நடவடிக்கை எடுத்துல ஒரு கணவன் மனைவி மேலே சின்னதாக ஒரு இதாக போட்டு அப்படியே மூடி விட்டுட்டீங்க அப்போ அது எவ்வளவு கேள்வி நமக்கு எழுது அந்த போதைப் பொருளை நாட்டுக்குள்ளே விட்டீங்களா இல்லை திருப்பி கடல கொட்டிட்டீங்களா இல்லை வெளியில் திருப்பி அனுப்பிட்டீங்களா என்ன நடந்தது சொல்லுங்க அது யாரு அந்த முதலாளி யார் அதில் என்ன நடவடிக்கை இருந்தது தேர்தல் நேரத்தில் அவர் சாபர் சாதிக்குரிய ஒரு இஸ்லாமியருங்கிறதுனால இஸ்லாமியர் போதைப் பொருள் கடத்துறாங்க அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுதான் கட்டமைப்பு தான் உலகத்தில் இவங்க தமிழன்னாவே பயங்கரவாதி இஸ்லாமியன்னாவே பயங்கரவாதி அப்படிதான் கட்டமைப்பாங்க இப்போ எங்களை எல்லாம் என்னையெல்லாம் பாஸ்போர்ட்டை பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு எதுக்கு என் பாஸ்போர்ட்டை பறித்து வச்சுக்கிறே நீ அப்படி என்ன பன்னாடு தேடுறது பயங்கரவாதி அண்ணன்னு சொல்லுங்க என்ன சொல்லுங்க எந்த நாட்டுக்குள்ளே உள்ள நுழை விடாமல் கைது பண்ணி கைது பண்ணி திருப்பி அனுப்பிய இந்த என்ன கொடு பல்லெல்லாம் பாஸ்பரஸ் குண்டு விரலெல்லாம் துப்பாக்கிங்கிற மாதிரியே பார்த்தா

அதனால நம்ம பேசுறோம் அவங்க இவங்க வந்தா இதை செய்வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுமே அதாவது திராவிட முன்னேற்றம்னா சொல்லக்கூடாது திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான் சொல்லணும் வேலைதான் செய்யும் பொறுப்பாளர்களும் வீட்டுக்கு